அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னால் நான்கு நபிமார்களின் வரலாறை நம்ம போட்டிருக்கோம். வீடியோஸை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்கள் கீழே வந்து லிங்க்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வாங்க நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை நம்ம பார்க்கலாம். இவர் கனவுக்கு அர்த்தம் சொல்கிறவங்களாகவும் அழகில் மிகச் சிறந்தவங்களாகவும் இருந்தாங்க. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க தான் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு. நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் மகன்தான் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் பன்னிரெண்டு குழந்தைகள். அவர்களுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு பிறந்தது பத்து குழந்தை. இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் இரண்டு குழந்தைகள். ரெண்டாவது மனைவியோட மூத்த குழந்தை தான் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் அம்மா அவர்கள் பிறந்த கொஞ்ச நாளையே அவர்கள் அம்மா வந்து கொஞ்ச நாளையே மௌத்தாயிடுறாங்க. அவங்களுக்கு அம்மா இல்லாதனால அவங்களுக்கு இரண்டாவது மனைவிக்கு பிறந்த இரண்டு குழந்தைகள் மேலேயும் ரொம்ப பாசம் காட்டி வளர்க்குறாங்க. இதனால் அந்த பத்து சகோதரர்களும் அவங்க தம்பியை மேலே வெறுப்பை காட்ட ஆரம்பிக்கும். இப்படி இருக்கையில் ஒரு நாள் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தந்தையிடம் வந்து, நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கனவுனா, பதினோரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் எனக்கு சிரம் பணிவது போல் நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் தந்தையிடம் இதை சொல்கிறார்கள். இதை கேட்ட இதை கேட்ட யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு ஏதோ ஒரு சிறந்ததை கொடுக்க போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கனவுகளை பற்றி உன் சகோதரர்கிட்ட நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா அவர்கள்கிட்ட சொல்கிறது மூலயமா யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்திலிருந்து யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னமும் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்பவே பாசம் அதிகமாக வச்சிடுறாங்க. இதை பார்த்த மற்ற சகோதரர்களுக்கு இன்னும் அதிகமாகவே அவங்க மேலே கோவப்படுறாங்க கோவப்படுறாங்க. அதனால அவங்க பத்து பேருமே சேர்ந்து ஒரு சதி திட்டம் போடுறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு அவங்க சகோதரர்கள் அனைவரும் திட்டம் போடுறாங்க. இல்லைன்னா எங்கேயாவது நம்ம தூக்கி எறிஞ்சிடலாம், அப்போ தான் நம் தந்தை யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே விட நம்ம மேலே அதிகமாக பாசம் காட்டுவாங்க அப்படின்னு சதி திட்டம் போடுறாங்க. அவங்க சகோதரரில் ஒரு சகோதரர் சொல்கிறாங்க, நம்ம கொலையெல்லாம் செய்ய வேண்டாம், ஏதாவது பாலடைஞ்ச கிணற்றுக்குள்ளே நம்ம தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த பகுதி யாராவது பயணம் செய்கிறவங்க வந்தாங்கன்னா அவங்க அந்த அவனை தூக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க திட்டப்படியே அவங்களுடைய தந்தையிடம் வந்து அவங்களோட மனசை மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. யூசுப் விஷயத்தை இல்லை, ஏன் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க, ஏன் நாங்கள் எப்படி எங்கள் தம்பிக்கு வந்து தீங்கு நினைப்போம் அப்படின்னு அந்த சகோதரர்கள் சொல்கிறாங்க. யூசுப்பை நாங்கள் ஒரு காட்டுக்கு அழைத்து போய் அவனை பழம் சுவைக்க வச்சு நாங்கள் விளையாட வச்சு நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு அந்த சகோதரர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா சொல்லி அவங்களோட தந்தையினோட மனசை மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அவன் விளையாடும் போது ஓநாய் எதுவும் சாப்பிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் நினைக்கிறாங்க, இப்படியாவது தாங்க த சகோதரன் மேலே பாசம் வரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்களோட அப்படியே அனுப்பிச்சி வச்சுறாங்க. அவங்க போ திட்ட அவங்க போட்ட திட்டப்படியே அவர்கள் போட்ட திட்டப்படியே யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை கிணற்றில் தள்ளிவிட்டார்கள். சாயங்காலம் போல் வந்து அவங்களோட தந்தையிடம் அவங்க எல்லாரும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் எல்லாரும் யூசுப் கூட விளையாண்டுக்கிட்டு தான் இருந்தோம், அப்போ வந்து ஓநாய் வந்து அடித்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் நாங்கள் யூசுப்போடைய சட்டை, அதாவது ரத்தம் படிந்த சட்டையை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், இது ஓநாயோட ரத்தம் தான் அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய திருடன் ஒரு புத்திசாலியாக இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன தப்பை விட்டு வைப்பான். யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டையை பார்க்கும்போது அதில் ரத்தம் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் கூட கிழியாமல் அப்படியே புதுசாகவே இருந்தது. உடனே யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இது உண்மை இல்லை, நீங்கள் போய் கூ பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மனசில் உள்ள தீய காரியத்தை இந்த செயல் காட்டி கொடுத்துருச்சு. நீங்கள் இந்த செய்த சம்பவத்துக்கு நான் இப்போ பொறுமையாக தான் இருக்க போகிறேன். யூசுப்புக்காக அல்லாஹ் ஒருவனே போதுமானவன், அல்லாஹ் ஒருவனே பாதுகாவலன், அவனிடமே நான் உதவி தேடுகிறேன் என்று அப்படின்னு யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளிவிட்ட அந்த கிணத்துக்கு பக்கத்தில் பயணிகள் வர்றாங்க. நீர் அருந்துறதற்காக வாளியை கிணத்துக்குள்ளே விடுறாங்க. அதை பிடிச்சிக்கிட்டே யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே வந்துடுறாங்க. இதை பார்த்து தண்ணி இறைச்ச ஆள் ஒரு அழகிய சிறுவன் கிடைத்து விட்டான் என்று கூறுகிறார். அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் நபியை சுட்டி காட்டி கூறுகிறார். யூசுப் நபியை தூக்கிட்டு போய் வியாபார பொருளாக நினச்சி கருதி வித்துடுறாங்க. அவரை வாங்கிட்டு போன எகிப்து நாட்டு வியாபாரி எகிப்து நாட்டு மந்திரியிடம் வித்துடுறாங்க.
அந்த மந்திரி தன் மனைவி கிட்ட இந்த பையனை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்றாங்க. ஏன்னா இவங்க பின்னாடி பயன்படலாம், இல்லைன்னா இவனை நம்ம மகனாவே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யூசுப் அலி வசலம் அவர்கள் தன்னுடைய மந்திரியுடைய வீட்டிலேயே அவங்க வாழ்கிறாங்க. யூசுப் அலி வசலம் அவர்கள் வாழ்ந்த அந்த எஜமானுடைய மனைவி, அவங்களுடைய பெயர் சுலேகா. யூசுப் அலி வசலம் அவர்கள் அழகின் மயங்கி அவங்க மே அவங்க மேலே காதல் கொள்கிறாங்க. அவங்கள அடையிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே அவங்க கணவர் இல்லாத நேரத்தில் தேடி எல்லா கதவையும் அடைச்சிட்டு அவங்க கிட்ட வரும்படி யூசுப் அலி வசலம் அவர்களை கூப்பிடுறாங்க. என் எஜமான் என்னை நல்ல முறையில் நடத்துகிறாங்க, நான் எப்படி அவங்களுக்கு துரோகம் செய்ய முடியும்? அப்படி துரோகம் செஞ்சால் அப்போ நான் அநியாயக்காரனாக ஒருவனாக ஆயிடுவேன். மேலும் அநியாயக்காரர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண் யூசுப் அலி வசலம் அவர்கள் மேலே ரொம்பவே ஆசை வச்சிடுறாங்க. நபி யூசுப் அலி வசலம் அவர்களுக்கு அல்லாவின் மீது பயம் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அவங்க தப்பான வழியில தான் போயிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.